நான் ஏதோ பொத்தா பொதுவா பேசுறேன்னு நினைச்சாதீங்க, ஆதாரத்தோட தான் பேசுறேன். ஏன்னா கலைஞருடைய மகன் நான், எதுவும் பொத்தா பொதுவாலாம் பேசிட மாட்டேன்.
ஆக இன்பம் யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேரன். அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.
அந்த காலத்து ஊவே சாமிநாதனிலிருந்து, அதற்கு முன்னால் அகத்தியர்ல நேத்து வந்த சுஜாதா, இல்ல சினிமாவில பாடலாசிரியராக இருந்த வாலி முதற்கொண்டு, வாலி இல்லைன்னா எம்ஜிஆர் இல்லைங்க. நீங்க நினைக்கிற அத்தனை ஹிட் சாங்ஸ் கொடுத்தது யாரு? வாலி தான். திருவரங்கத்திலிருந்து திரையரங்கம் வரை அவரது பயணத்துல எம்ஜிஆரை தூக்கி உச்சத்துல நாற்காலியில் உட்கார வச்சுட்டு போனது பிராமண சமுதாயம் தான். அவர் இல்லைன்னா எம்ஜிஆர் இல்லை. நீங்க எந்த பாட்டு எம்ஜிஆர் பாட்டு கிட்ட எடுத்துங்க. அப்படி ஒரு சமுதாயத்தினுடைய பங்களிப்பு இருக்கு. இதெல்லாம் சாதாரண இல்லை. பசும்பொன் ஐயா தேவர் தனது உதவியாளருடன் சென்னைக்கு போறாரு. ஒரு ஜவுளி கடையில போய் புடவை வாங்குறாரு. நமக்கு தெரியும் தேவர் வந்து பிரம்மச்சாரி. இந்த உதவியாளர் பார்க்கிறாரு, என்னங்க இது, ஒரு புடவை எடுக்கிறாரு தேவர், இவருக்கும் புடவை எடுக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை, அது அவர் ஊர்ல எடுக்கல, சென்னையில வந்து எடுக்கிறாரு, என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. தேவர் புடவை எடுத்துட்டு வந்து வண்டி எடுப்பான் அப்படின்னு. அது எங்கேயோ வளைஞ்சு வளைஞ்சு எங்கேயோ போகுது, ஒரு சந்து பொந்துக்குள்ள போகுது. இந்த உதவியாளருக்கு மனசுக்குள்ள சின்ன சந்தேகம், அதான் இயற்கையா வருமே தமிழனுக்கு, என்னமோ யாரோ ஒரு பொண்ணுக்கு சேலை எடுத்து கொடுக்குறாங்க. போனால் ஒரு சின்னதாக ஒரு வீடு இருக்கு, வண்டியை நிறுத்து. அந்த வீட்டுக்குள்ளே போனால் ஒரு வயதான மூதாட்டி, எழுபது எண்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், விதவை பெண்மணி, ரொம்ப வயசானவங்க. தேவர் இளைஞர். போன உடனே அந்த அம்மா காலில் சாஷ்டாங்கமாக விழுகிறார். இவருக்கு இந்த உதவியாளருக்கு இந்த அம்மா யாரு, அந்த அம்மா காலில் இவர் ஏன் போய் விழுகிறாரு? அது பார்த்தா ரொம்ப ஏழையா பஞ்சப்பராரியா ஒரு விதவை பெண்மணியா இருக்கிறாங்க, ஏன் இவர் போய் ஏன் காலில் விழுகிறாரு? புடவையை பரிசு கொடுத்துட்டாரு. உதவியாளர்கிட்ட சொல்றாரு, இவங்க தான் வாஞ்சிநாதன் மனைவி அப்படின்னு சொல்ற. வாஞ்சிநாதனுடைய மனைவி யாரு நினைச்சு பார்த்தாங்க வாஞ்சிநாதன். இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு வருஷமா ஒரு அநாகரிகமான கலாச்சாரம், ஆஷ்துரைக்கு நினைவு தினம் கொண்டாடிட்டு இருக்கான். அப்போ வாஞ்சிநாதனை நிராகரித்து விட்டு ஆஷ்துரையை பத்தி பேசுவான்னா அது திராவிட மாடல். ஆஷுங்கிறவனுடைய வேரும் வேரடி மண்ணும் இல்லாமல் அழிக்கப்பட வேண்டும். அவனுடைய ஆஷே இருக்கக்கூடாது இந்தியால. வ உ சிதம்பரம் பிள்ளையை தொழுநோயாளிய செக்கிழுக்க வைத்தவன், சுப்பிரமணிய சிவாவை தொழுநோயாளி ஆக்கினவன், எவ்வளவு அராஜகங்கள் செய்தவன், அவனுக்கு நான் நினைவு தினம் கொண்டாடுவேன்னு சொன்னா அப்ப எவ்வளவு தூரம் இங்க பிரிவினைவாத சக்திகள் பணியாற்றுதுன்னு பாருங்க. தமிழ் உணர்வு வேணும், தமிழ் பண்பாடு வேணும், தமிழ் எழுச்சி வேணும், அது தேசியத்தோட இணைந்து நிற்கணும். இதையெல்லாம் செய்தவன் இந்தியாவிற்கே வழிகாட்டிய ஒரு சிந்தனையாளன் இருக்கான்னா மகாகவி பாரதியாரை தவிர வேறு யாரை சொல்ல முடியும்?
நான் சொன்னேன் நேத்து ஆளுநருக்கு தமிழகமா தமிழ்நாடா அப்படின்னு ஒரு விவாதம் போயிட்டு இருக்குது. நான் சொன்னேன், தமிழ்நாடுன்ற வார்த்தையவே ரெண்டாயிரம் வருஷ தமிழ் வரலாற்றுல முதல் முதல்ல சொன்னவன் எங்க தாத்தன் சுப்பிரமணிய பாரதி தான். பாரதியார் தான் சொன்னான், கல்வி சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுதுபடுத்தடி பாப்பா அப்படின்னு சொல்றான் பாரதி. எவ்வளவு தமிழ் பற்று பாருங்க. நீங்க எட்டயபுரத்துல காந்தி பாரதியாருடைய வீட்டுக்கு போய் பாருங்க, அதுல அவன் எழுதின கட்டுரைகள் தொகுப்பு இருக்கு, அதை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க. அது ஒரு இடத்துல எழுதுறான் பாரதி கைப்பட எழுதுனது, உலகில் எந்த ஒரு ஸ்திரீயோ, ஸ்திரீனா பெண்ணு, என் தமிழ் ஸ்திரீயை விட அழகு அழகாக இருக்கிறாள் என்றால் என் மனம் பதைக்கிறது. உலகத்துல எந்த பொண்ணும் என் தமிழ் சாதியை விட அழகா இருக்க கூடாதான். உலகத்தில் எந்த ஒரு ஆணும் என் தமிழ் சாதியை விட வீரன் என்று சொன்னால் என் மனம் கொதிக்கிறது. எவ்வளவு பொசசிவ்னஸ் பாருங்க பாரதிக்கு. தமிழ்னு சொன்னா அவ்வளவு உணர்வு. அப்போ இந்த தமிழ், தமிழ்நாடு, இந்த வார்த்தை செந்தமிழ்நாடு, இதெல்லாம் கொண்டு வந்து பேர் கொடுத்தது யாரு? பாரதி. இந்த புரட்சி என்ற வார்த்தையும் பொது உடைமை என்ற வார்த்தையும் தமிழுக்கு அறிமுகம் செய்தது யார்? சுப்பிரமணிய பாரதியார். தேவி பராசக்தி கடைக்கண் காட்டிவிட்டால் ஆகா என்று எழுந்தது பார் யுக புரட்சின்னு ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நடந்த புரட்சியை பத்தி ஆகா என்று எழுந்தது பார் யுக புரட்சி அப்படின்னு முத முதல்ல புரட்சின்ற வார்த்தையை பயன்படுத்தியவன் தமிழ் இலக்கிய வரலாற்றுல பாரதி தான். அது கம்யூனிஸ்டுகளுக்கு போட்ட பிச்சை, புரட்சி பொது உடைமை எல்லாம். தமிழ்நாடுன்ற வார்த்தையை பயன்படுத்துனது அவன் தான். எவ்வளவு அற்புதமான மனிதர்கள் இருக்காங்க. பாரதிக்கு இது தமிழ், தமிழ்நாடு என்று சொல்லவும் தெரியும், என் தாய் பாரத தாய் என்று சொல்லவும் தெரியும், பாரத மாதாக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடவும் தெரியும். நான் தமிழனாக இருந்தாலும் தேசிய உணர்வோடு இருக்கிறேன் என்பதல்ல, தமிழனாக இருப்பதால் தான் நான் தேசிய உணர்வோடு இருக்கிறேன். இது என் நாடு, இது என் தேசம். இந்த ரெண்டுக்கும் முரண்பாடு பார்ப்பதுதான் திராவிட மாடல். அந்த இடத்துல இந்த சமுதாயம் எவ்வளவு பங்களிப்பு செய்திருக்கிறது என்பதை பார்க்கணும். தியாகத்துக்கு சொந்தக்காரர்கள். வீர சாவர்கர் பண்ணாத தியாகம் எங்க இருக்கு? அந்தமான் சிறைச்சாலைன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? எத்தனை ஆண்டுகள் சிறை? பதினேழு நாட்கள் ஸ்டாண்டிங் பனிஷ்மெண்ட், நிக்கணும் பதினேழு நாள் செல்லுலார் ஜெயில. ரெண்டு பக்கம் கையை கட்டிடுவான், காலையும் கட்டிடுவான். பதினேழு நாள் என்னாரு? செவன்டீன் டேஸ் இருட்டில். ஒரு சின்ன துவாரம் மாத்திரம்தான் இருக்கும், காத்து வர்றதுக்கும் வெளிச்சம் வர்றதுக்கும் ஒரு கீ ஹோல் மாதிரி சின்ன துவாரம் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். பகலா இரவா தெரியாது. ரெண்டு செல்லு தாண்டி அவருடைய தம்பி கணேஷ் சாவர்கர் அவரை சிறையில வச்சிருக்காங்க. தான் தம்பி இந்த அந்தமான் ஜெயில தான் இங்கதான் இருக்கான்னு அண்ணனுக்கு தெரியாது, அண்ணன் இங்கதான் இருக்கான்னு தம்பிக்கு தெரியாது.
உச்சகட்ட கொடுமை அது. இவர்களெல்லாம் செய்யாத தியாகமா? சுதந்திர போராட்டத்திற்கு பிராமண சமுதாயத்தோட பங்களிப்பை பத்தி பக்கம் பக்கமா எழுதினாலும் ஒரு லட்சம் பக்கம் எழுதலாம், அவ்வளவு இருக்கு. தமிழ் தொண்டை பத்தி எழுதுனா அவ்வளவு எழுதலாம். சமூக நீதி பற்றி எழுதினாலும் ஆயிரக்கணக்கான பக்கங்கள் இந்த சமுதாயத்தை பற்றி எழுத முடியும். இவன் ஏதோ சமூக நீதி சாம்பியன் மாதிரி பேசுறான்.
இந்த மன்னாரன் கம்பெனி ஆட்சியை வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி எறிந்தாக வேண்டும். ஏனென்றால் சட்டமன்றத்திலே குப்பைகளை நீங்கள் தீர்மானமாக கொண்டு வருவதா? என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசியலிலே? இந்த குப்பை கூளங்கள் ஒட்டுமொத்தமாக தூக்கி எறிந்து தமிழக அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஊடக நண்பர்கள் இருக்கிறார்கள். நான் என் பாணியில சொல்ல விரும்பல. அறிவாலய ஆர்வலர்கள் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரே அசைன்மெண்ட், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை எப்படியாவது உள்ளுக்குள்ள உளி கொடுக்கலாமா என்பது மட்டும்தான். ஆனால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். தமிழகத்தின் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வேட்பாளர் நமக்கு. அது என்ன சின்னமாக இருந்தாலும் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வது மாத்திரமே நம்முடைய குறிக்கோளாக கொண்டு நாம் செயல்பட வேண்டும். அதுதான் நாம் நம் மாநில தலைவருக்கு செலுத்துகின்ற உண்மையான பாராட்டு, அன்பு என்பதை நாம் புரிந்து கொண்டு, நீங்க இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தை நான் ரெண்டு விஷயங்கள் கொஞ்சம் ஆழமா சொல்லிட்டு அமரலாம் என்று நினைக்கிறேன். அதனால தான் தலைவர்கிட்ட கேட்டேன் எவ்வளவு நேரம் பேசலாம். ரெண்டு நாட்களுக்கு முன்னால ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருக்காங்க. என்ன, மாநில சுயாட்சி பற்றியாம். அது எதுக்கு பழைய குப்பையை திருப்பி கொண்டு வந்து சட்டமன்றத்தில் பேசணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே திரு மு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இதே தீர்மானம் நிறைவேற்றினீர்களா இல்லையா? அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே திரு டாக்டர் ராஜமன்னார் தலைமையிலே ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. எழுபத்தி ஒன்னிலே ராஜமன்னார் கமிட்டி அதனுடைய அறிக்கையை கொடுத்தது. Where is that committee? What you have acted on it? அந்த ராஜமன்னார் கமிட்டியில இந்த திராவிடியன் ஸ்டாக் எடுத்த நடவடிக்கை என்ன? பத்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி பதினாலு வரை இந்த குப்பை கூளங்கள் மத்தியிலே ஆட்சியிலே இருந்தீர்களா இல்லையா? யாரை ஏமாத்துறீங்க? தமிழக மக்களை ஏமாற்றி அவர்கள் வாக்குகளை பிக் பாக்கெட் பண்ண நினைக்கிற இந்த ராஜமன்னாரன் கம் இந்த மன்னாரன் கம்பெனி ஆட்சி. யோசித்து பாருங்கள். தமிழக மக்களுக்கு, அதிலும் நாற்பத்தைந்து வயதுக்கு கீழே இருப்பவர்களுக்கு நீங்கள் செய்த தகுதித்தங்கள் தெரியாது என்கின்ற காரணத்தால் திருப்பி பழைய குப்பையை கிளறி இருக்கீங்களா?
அதுலயும் பாருங்க, அது குப்பை தான், அது மேல நாங்க எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு அவர்களே சட்டமன்றத்தில் ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய அருமை நண்பர் துரைமுருகன் அவர்கள் எப்பவும் திமுக திமுகவோட தகுடு திட்டங்களை முத வெளியில போட்டு உடைக்கிறது அவர்தான். அவர் என்ன பேசியிருக்கார் இந்த தீர்மானத்தின் மீது பேசும் பொழுது, அறுபத்தி ஒன்பதில் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த பொழுதும் இந்த தீர்மானத்தை நான் தான் முன்வைத்து பேசினேன், இன்னைக்கும் பேசியிருக்கேன், நாளைக்கு உதயநிதி தலைமையிலையும் பேசுவேன்னா இன்னைக்கு நீங்கள் நிறைவேற்றியது குப்பைதானே. அவரே சொல்றார், உதயநிதி வந்து திருப்பி இதே தீர்மானம் கொண்டு வருவாராம். அன்னைக்கு நீங்க கொண்டு வந்த ராஜமன்னார் கமிட்டி அறிக்கை என்ன? ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த பொறுப்புகள் அனைத்தும் அனுப்பப்படும், இருக்காது. அதுக்கு என்னையா பேரு? நீங்கள் அறுபத்தி இரண்டிலே தமிழ்நா தனிநாடு கோரிக்கை கைவிட்ட காரணத்தால் திராவிட முன்னேற்ற கழகம் இப்போது தேர்தலில் போட்டியிடுகிறது. ஏனென்றால் பிரிவினை கேட்கின்ற தீய சக்திகள் தேர்தலில் போட்டியிட முடியாது என்று சட்டம் வந்த பிறகு அன்னைக்கு சி என் அண்ணாதுரை அவர்கள் சொன்னது என்ன? We have not asked for state autonomy, we only ask for more autonomy. அதுலேருந்து டிவியேட் ஆறீங்களா? அதுக்காக தீர்மானமா? இது என்ன தீர்மானம்? எதற்காக? யாரை ஏமாற்ற? எதுக்காக இந்த மயக்க மருந்து ஊசி? சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுவரை இவர்கள் இந்த நான்கு ஆண்டுகளிலே சாதித்தது எதுவுமே இல்லை என்கின்ற காரணத்தால் நான் மாண்புமிகு முதல்வர் திரு மு க ஸ்டாலினுக்கு சொல்லுகிறேன், உங்கள் ஆட்சி இன்றிலிருந்து சரியாக முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் தான் இருக்க போகிறது அதிகபட்சம். அதற்கு மேல் இருக்க போவதில்லை இந்த அரசாங்கம். அதனால மக்களை ஏமாற்றுவதற்கு மன்றத்திலே ஒரு தீர்மானமா? ஆகவேதான் நாமும் நம் கூட்டணியும் அந்த தீர்மானத்தில் பங்கு பெறவில்லை. சகோதரர்களே, அதாவது அல்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரில கொடை பிடிப்பான். அதுதான் இந்த மன்னாரன் கம்பெனியுடைய ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. அவசர அவசரமாக துணைவேந்தர்களை அழைத்து மாண்புமிகு முதல்வர் பேசுகிறார். எதுக்காக, எவ்வளவு நாளைக்கு துணைவேந்தர்களை அழைத்து இவர் பேசுவது? உடனே சோசியல் மீடியாவில் என்ன எழுதுறாங்க? தமிழகத்தின் மாண்புமிகு முதல்வர் பதினோராவது கிளாஸ்ல சப்ஜெக்ட் வைஸ் என்னென்ன மார்க் வாங்கினார்னு மக்கள் பட்டியல் போடுறாங்க. I don't know, அதெல்லாம் சரியான மார்க் லிஸ்டா என்னன்னு தெரியாது. ஆனால் மாண்புமிகு முதல்வர் அறியாமையிலே இருக்கிறார் என்பது மாத்திரம் தெள்ள தெளிவாக தெரிகிறது. எதனால யூஜிசி கிராண்ட் கமிஷனோட ஆக்ட் என்ன சொல்லுது?
அவர்கள் என்னைக்கு வேந்தராக கவர்னர் இல்லையோ அவங்களோட எய்டு, கிராண்ட் எய்டு இதை நிறுத்திடுவாங்க. ஏற்கனவே ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் கோடி கடனில் இருக்கிறது தமிழ்நாடு.